சிவபூமியாக விளங்குகின்ற ஈழவள நாட்டிலே சக்தி வழிபாடும் புராதன வழிபாடாக காணப்பட்டு வருகிறது. தெல்லிப்பளையில் துர்காதேவி ஆலயம், நயினை நாகபூசணி அம்மன் ஆலயம், நல்லூர் வீரமகா காளியம்மன் ஆலயம், தாளையம்பதி துர்க்கை அம்மன் ஆலயம், மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயம், திருகோணமலை பத்திரகாளியம்மன் ஆலயம், வற்றாப்பளை கண்ணகையம்மன் ஆலயம், மாத்தளை முத்துமாரியம்மன் ஆலயம் மற்றும் பனிப்புலத்தில் முத்துமாரியம்மன் ஆலயம் போன்ற பல கோயில்கள் ஈழத்தில் பிரசித்தி பெற்ற அன்னை வழிபாட்டு தலங்களாக காணப்பட்டு வருகின்றது. தெல்லிப்பளை துர்காதேவி ஆலயம் உலகெங்கிலும் உள்ள சக்தி உபாசகர்களால் ஏற்றி போற்றப்படும் ஆலயமாக விளங்கி வருகிறது. இவ்வாலயம் யாழ்ப்பாணத்தின் வடபால் காங்கேசன்துறை பெருந்தெரு வழியே 8வது மைல்கல் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இவ்வாலயம் 250 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையுடையதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ துர்காதேவி சகல வல்லமை படைத்தவளாக, வேண்டியவற்றை வேண்டிய பாங்கு பக்தர்களுக்கு கொடுப்பவளாக விளங்குவதால் தாயை தேடி ஓடும் கன்றை போல துர்க்கை அம்மனை நாடி பக்தர்கள் ஓடி வருவதாக கூறப்படுகிறது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். ஓரளவோட சுற்றி வத்தி பார்த்து அது எப்படி அந்த வீடியோ வ்ளாகெல்லாம் எப்படி.
யாழ்ப்பாணம் வவுணாவத்தை ஒழுகுப்புடை பகுதியில் வசித்த பெரியவரே கதிர்காமரர் என்னும் நபராவார். இவர் 1750ஆம் ஆண்டளவில் தலயாத்திரை செய்ய தீர்மானித்தார். அண்மையில் இருந்த காங்கேசன் துறையிலிருந்து தோணியேறி தென்னிந்தியாவில் உள்ள வேதாரண்யம் கரையை அடைந்தார். இவர் தலயாத்திரை சென்ற காலத்தில் தற்போதுள்ள கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. விரும்பிய போது விரும்பிய இடங்களுக்கு சென்று வர எந்த தடையும் காணப்படவில்லை. வேதாரண்யத்தில் உள்ள தலங்களை தரிசித்த கதிர்காமர் பாத யாத்திரையாக காசி செல்ல தீர்மானித்தார். பாத யாத்திரை செல்லும் வழியில் தலங்களை தரிசித்து இறுதியில் காசியை அடைந்தார். ஏறக்குறைய 10 வருடங்களாக தலங்களையெல்லாம் தரிசித்து வழிபாடியாற்றி வந்தார். இக்கால பகுதியில் தமிழில் மேலும் தேர்ச்சி பெற்றதோடு சமஸ்கிருதத்தை கற்று துர்காதேவி உபாசகராக மாறியிருந்தார். 1760ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாணம் திரும்ப தீர்மானித்த கதிர்காமர் தன்னோடு துர்காதேவி யந்திரம் ஒன்றையும் வெண்கலத்தினால் அமைந்த திருமுகக்கொண்டி ஒன்றினையும் கொண்டு வந்தார். திருக்கோயிலின் உயர்நிலையாக மூலஸ்தானம் அல்லது கருவறையில் எழுந்தருளியுள்ள திருவுருவம் விளங்குகிறது. திருக்கோயிலுக்கு செல்லும் பொழுது முதலில் கண்ணில் படுவது கோபுரம். முதலில் கோபுரத்தை வணங்கிய பின்னர் கோயிலுள் சென்று கருவறையிலுள்ள எழுந்தருளியுள்ள மூலமூர்த்தியையும் ஏனைய தெய்வங்களையும் வழிபடுகின்றோம். திருக்கோயில்களிலே எழுந்தருளியுள்ள இத்தெய்வங்களின் அருள்வீச்சிற்கு மந்திரங்களினால் அருள் பெற்ற யந்திர பிரதிஷ்டையும் கும்பாபிஷேக கிரியைகளும் என காரணமாக காணப்படுகிறது. கோயிலின் உயர்நிலையாக உள்ள கருவறை திருவுருவம் இறைவனின் அருள் வடிவமாகவும் கோபுரம் இறைவனின் அருட்சின்னமாகவும் விளங்குகிறது. சாதாரண உலக வழக்கில் யந்திரம் என்பது இயக்கும் கருவியை குறிப்பது. யந்திரம் இல்லாத வண்டி ஓடாது. அதேபோல் யந்திர பிரதிஷ்டை செய்யப்படாத திருவுருவத்தின் பூரணமான தெய்வீக அலைகள் ஏற்படுவதில்லை என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறாக மந்திர சக்தியுள்ள துர்காதேவி யந்திரம் ஒன்றை பெரியவர் கதிர்காமர் ஈழம் திரும்பும் பொழுது கொண்டு வந்தார். இந்தியாவில் உள்ள சக்தி பீடங்கள் 64 என கூறப்பட்டுள்ளது. இவற்றுள் காசிலே அமைந்துள்ள அருள்பாலிக்கும் சொப்பனேஸ்வரி பீடம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. இங்குள்ள துர்காதேவி பீடம் சகல கலைகளுடனும் அருட்பொழிவுடனும் விளங்குகிறது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலில் ஒரு நீங்கள் ஆலய தரிசனம் பண்ணுற வ்ளாக்ஸ் எல்லாம் பார்த்து கொண்டு திருப்பீங்க. நீங்கள் இன்னும் உங்களோட சேனலில் வந்து என்னென்ன அப்டேட் செய்யலாம் ரெண்டு, என்னென்ன அப்டேட் செய்யலாம், எப்படி என்ன மாதிரி நீங்கள் எடிட்டிங் மாற்றலாம்னு சொல்லி ப்ளீஸ் ஒருக்கா கமெண்ட்டில் எனக்கு ஒருக்கா தெரிவிங்கோ.